குரோம்பேட்டையில் உலக நுரையீரல் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற வாக்கத்தானை தாம்பரம் துணை ஆணையர் பவன்குமார் ரெட்டி கொடியசைத்து துவக்கி வைத்தார். மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் வாக்கத்தானில் பங்கேற்பு. சென்னை குரோம்பேட்டை தனியார் மருத்துவமனை சார்பில் உலக நுரையீரல் தினத்தை முன்னிட்டு நுரையீரல் மற்றும் இருதய நலன் மீதான விழிப்புணர்வை அதிகரிக்கும் வகையில் வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை தாம்பரம் துணை ஆணையர் பவன்குமார் ஐபிஎஸ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நுரையீரல் மற்றும் இருதய ஆரோக்கியம் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த வாக்கத்தானது குரோம்பேட்டையிலிருந்து முக்கிய சாலை வழியாக 5 கிலோமீட்டர் தூரம் சென்று மீண்டும் ரேலே மருத்துவமனையை வந்தடைந்தது. இந்த நுரையீரல் பாதிப்பு வாக்கத்தானில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள், பொதுமக்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவர் இளங்குமரன் கூறுகையில், உலக அளவில் ஆஸ்துமா மற்றும் நுரையீரல் பாதிப்பால் 500 மில்லியனுக்கும் அதிகமான நபர்கள் பாதிக்கப்படுவதாகவும், ஒவ்வொரு ஆண்டும் 1.7 மில்லியன் பேர் நுரையீரல் நோயால் உயிரிழப்பதாகவும் மருத்துவர் தெரிவித்தார். எனவே இது குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த இது போன்று விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்துவதாகவும் கூறினார்.
லங் ப்ராப்ளத்தையும் நம்ம சிக்னிஃபிகண்டாக அவாய்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஸ்மோக்கிங், ஆல்கஹால் இதை வந்து குறைச்சாலே ஹார்ட் ப்ராப்ளமும் குறையும், லங் ப்ராப்ளமும் குறையும். இதுக்கான அவேர்னஸ் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் ஒரு வாக்கத்தான் பண்ணுறோம். ஒரு ஃப்ரீ மெடிக்கல் கேம்பும் செப்டம்பர் 29 அன்னைக்கு நாங்கள் பண்ணுறோம். மக்கள் வந்து அதில் பயனடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.
Good morning all. Doctors எல்லாம் சொல்கிறது மாதிரி public should focus more on prevention rather than going for a cure. Prevention ஆஸ்பெக்டில் நம்ம பார்க்கும்போது இந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸு, அதே மாதிரி morning time and evening time focusing on their personal health, spending time for themself.